ஒரு லோன் பேட்டில் வேஜ் பண்ணிட்டு இருக்க மாதிரி நீங்கள் சொன்னீங்க. ஸோ போஸ் வெங்கட் சார் சொன்ன மாதிரி
ஸோ அதோட நீட்சியாக இப்போ வந்து norway ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் சிறந்த சமூக சிந்தனைக்கான விருது.
அவ்வளோ பெரிய ஒரு வேல்யூபிளான ஒரு விருது norway திரைப்பட விருது. இப்போ சார் சொன்ன மாதிரி
First Vaseegaran sir, thank you very much sir. அதாவது இங்கே நிறைய அவார்ட்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. பட் ஒரு ஸ்க்ரீன் பிளேவை தனியாக செலக்ட் பண்ணி அதுக்கு அவார்டு கொடுக்கறது எத்தனை பேருன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா ஒரு படத்தோடைய ஆணிவேரே எழுத்து தான். அதை நீங்கள் அங்கீகரித்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுடைய ஸ்பீச் ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது. ஒரு லோன் பேட்டில் வேஜ் பண்ணிகிட்ருக்க மாதிரி நீங்கள் சொன்னீங்க. ஸோ போஸ் வெங்கட் சார் சொன்ன மாதிரி நல்லதே நடக்கும். ரொம்ப நன்றி இந்த ரெகக்னிஷனுக்கு. அண்ட் எல்லா அவார்ட் வின்னர்ஸ்க்கும் என்னுடைய கங்க்ராச்சுலேஷன்ஸ். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். அதான் Ayothi ரிலீஸ் ஆகி இந்த மார்ச் 3ஓட ஒரு வருஷம் முடிய போகுது. கிட்டத்தட்ட நான் அயோத்திக்காக ஒரு 50-60 அவார்டு வாங்கியிருப்பேன் இது வரைக்கும். ஸோ அதோட நீட்சியாக இப்போ வந்து norway ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் சிறந்த சமூக சிந்தனைக்கான விருது ப்ளஸ் வந்து பிரீத்தி அஸ்ரானி ஹீரோயின் அவங்களுக்கு சிறந்த நடிகைக்கான விருது, 2 விருது கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த விழாவில் கலந்துக்கிட்டது ரொம்ப மகிழ்ச்சி. வசீகரன் சாருக்கும் இந்த விழா அமைப்பினருக்கும் நன்றி. Thank you.
இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய மூத்த இயக்குனர், எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி அண்ணன் அவர்களை, அந்த அன்பு இனிமேல் யாரு கொடுப்பாங்க? அவ்வளோ பெரிய இன்னமும் அதே அன்பு. அவ்வளோ சினிமா கொடுத்துட்டும் எப்படி இப்படி இருக்கீங்கன்னு தெரில. அடுத்து சேகர் சார், மேடையில் இருக்க எல்லாருக்கும் நன்றிகளை தெரிவிச்சுட்டு, வசி ஒரு நல்ல இளைஞன். ஒரு ஆள் ஃபோன் வந்தது, உங்களுக்கு விருது கிடைச்சிருக்கு அப்படின்னாங்க. கவன் படத்துக்கு சிறந்த வில்லன், மலேசியாவில் இருந்தேன்னு நினைக்கிறேன். ஒரு தமிழ்நாட்டில இருந்து அந்த போன் வந்திருந்ததா என்னதான் எடுத்து போன்னு தெரியல. நான் norway யிலேருந்து பேசுறேன் அப்படின்னு சொல்லுவோம். norway ன்னு வேகமா நெட்ல போய் சர்ச் பண்ணி பார்த்தா பெரிய ஒரு விருது. ஒரு மாதிரி சாரி பயங்கரமா ஜலதோஷம் பிடிச்சிருக்கு. ஒரு மாதிரி உடம்பெல்லாம் தட தடன்னு ஆயிடுச்சு. படம் நடிச்சிட்டு இருந்தேன். அப்போ கண்ணெல்லாம் கலங்கி பயங்கரமா இருந்தா எல்லாரும் கேட்டாங்க, என்னன்னு கேட்டாங்க. மாதிரி norway லேருந்து எனக்கு கவன் திரைப்படத்திற்காக சிறந்த வில்லன் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கண்ணீர் மல்க சொன்னேன். அவ்வளோ பெரிய ஒரு வேல்யூபிளான ஒரு விருது norway திரைப்பட விருது. இப்போ சார் சொன்ன மாதிரி அந்த திரைப்படத்தினுடைய வேல்யூ என்னுடைய மைண்ட்ல எப்படி எடுக்கப்பட்டது அப்படின்னா, அது norway அப்படின்னு சொல்லும் போதுதான் அப்படி எடுக்கப்பட்டது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை ஒரு நேஷனல் அவார்டு, ஒரு ஸ்டேட் அவார்டு, அவர் சொன்ன மாதிரி ஆஸ்கர். ஸோ அந்த மனநிலை நமக்கு கிடைச்சது. அதனால 15th இந்த அவார்டு நீங்க எப்படி இன்வைட் பண்ண முடியும்னு தெரியல. ஆனா 16, 17, 18 எல்லாம் இப்போ நம்ம Por Thozhil டைரக்டர், Ayothi டைரக்டர்லாம் நீங்க அங்கேயே கூட்டிட்டு போனீங்கன்னா இந்த விழா இன்னும் பெருசாகும் தான் என்னுடைய மனநிலை. நீங்க அதுக்கு தான் இன்னும் பாடுபடணும்னு நான் நினைக்கிறேன். அதுதான் பயங்கரமா ஒர்க் அவுட் ஆகணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அவார்டு என்னால போய் வாங்க முடியல. அப்போ அவங்க சொன்னாங்க, நீங்க தான் வரணும், உங்க செலவுல தான் வரணும்னு சொன்னாங்க. அது கஷ்டம். நம்மளும் ஃபர்ஸ்ட் படத்துக்கு பெருசா சம்பளம் வாங்கல, அந்த சம்பளம் குடும்ப செலவுக்கே பத்தாதுங்கிறது இங்க இருக்க டைரக்டர்ஸ்க்கெல்லாம் தெரியும். அதனால அந்த விருதெல்லாம் போய் வாங்க முடியாது. ஏன்னா நீங்க விருது கொடுக்கறது வந்து எல்லா திரைப்பட விருதுகள், பெரும்பாலும் முக்கியமான திரைப்பட விருதுகள் எல்லாருமே வியாபாரமா பண்ணிட்டு இருக்கிற விருதுகளுக்கு தான் வருமானம் இருக்கும். உங்களுக்கு எப்படி வருமானம் இருக்கும்? நீங்களும் விருதுகள் யாருக்கு கொடுத்துருக்கணும்? திரு ரஜினிகாந்த் அவர்களுக்கும் திரு அஜித்குமார் அவர்களுக்கும் கொடுத்திருந்தா உங்க விருதும் ரொம்ப பெருசா பாராட்டப்பட்டிருக்கும், பெருசா போட்டப்பட்டிருக்கும், நிறைய பணங்கள் வந்திருக்கும். நீங்க என்ன பண்றீங்க? Por Thozhil டைரக்டர் கொடுக்குறீங்க, Ayothi டைரக்டர் கொடுக்குறீங்க. ரெண்டு பேரும் ஏழை பசங்க பாவம், எப்படி வருவானுங்க? இல்ல உண்மை சொல்றேன், நான் ட்ரூ சொல்றேன். ஸோ நல்லது வந்து ரொம்ப கஷ்டம் சார், பெருசா வருது. ஆனா வந்துச்சுன்னா அதை அழிக்கவே முடியாது. நீங்க வருவீங்க சார், நான் நம்புறேன். ஏன்னா அந்த அழுகை எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. மலேசியால ஒரு ஸ்ட்ரீட்ல நடிச்சிட்டு இருந்தோம். கவன் படத்துக்கு அப்புறம் படம் கிடைக்கல. ஆக்சுவலா நான் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு 6 months படமே இல்லாம வீட்டுல உட்காந்துருந்தேன். கவன் நல்லா ஓடிச்சு, பெரிய பேர் வந்துச்சு. அந்த 6 மாசம் திரைப்படங்கள் வராதுக்கான காரணம் எனக்கு இன்னைக்கு வரைக்கும் புரியல. அப்போ மலேசியால கூப்பிட்டாங்க, ஒரு சின்ன சம்பளம் நடிச்சு நடு ரோட்ல நிற்கும் போது நீங்க கொடுத்த விருது இருக்கு இல்லையா, அது இவ்வளவு தூரம் இழுத்துட்டு வந்திருக்கு. ரொம்ப பெருமையா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. ஸோ இந்த விருதுக்கு ஒரு பெரிய வேல்யூ இருக்கு சார். நீங்க அதை எப்படி நினைக்கிறீங்கன்னு தெரியல, நாங்களாம் அதை ரொம்ப பெருசா நினைக்கிறோம். நீங்க ஆஸ்காரோட சமமா சொல்றீங்க, நாங்க ஆஸ்கருக்கு மேல நினைக்கிறோம். ஏன்னா அங்கேயும் பெரிய வியாபாரம் தான். ஆஸ்கார் இருக்கிறதுலே மிகப்பெரிய வியாபாரம். அந்த வியாபார தளத்துக்குள்ளே இல்லாம உண்மையா இருக்கிற உங்க விருதுக்கு வந்து ஒரு பெரிய வேல்யூ இருக்கும் நான் நம்புறேன். ரெண்டாவதா இந்த மேடை வந்து பர்டிகுலரா பிரசாத் ஸ்டுடியோ அந்த மேடை வந்து சார் கிட்டத்தட்ட ஒரு இதுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்கு. இந்த மேடையை சுத்தி நான் நாத்திகம் பேசல, ஆத்திகம் பேசல, இங்க ஒரு பெரிய ஆன்மா இருக்கு சார். அது சினிமா ஆன்மா. அந்த ஆன்மா கிட்ட அணுகுவவனும் தோத்ததே கிடையாது சார்.
நீங்க அழுவது என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் நல்லது செய்யறேனே, எனக்கு ஏன் எதுவுமே கிடைக்கல நீங்க அழுதீங்கல்ல, அது ஒண்ணு கிடைக்கும் சார், நான் நம்புறேன். ரொம்ப சீக்கிரமே norway ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ங்கிறது ஒரு பெரிய இந்த உலகமே மதிக்கக்கூடிய, ஏன் உங்களுக்கே சில சூப்பர் ஸ்டார் கூப்பிட்டு ஏன் எனக்கு ஒரு விருது தரக்கூடாது என்கின்ற காலம் ஒரு நாள் மிக விரைவில் வர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
பத்திரிகை ஊடக நண்பர்கள், மேடையில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வணக்கம். வீரத்தின் மகன் படம் பார்த்தோம். ரொம்ப 25 ஆண்டுகளாக தன்னுடைய சொந்த நாட்டுக்காக போராடும் ஒரு மக்களுடைய கதையை ரொம்ப ஆழமாக காண்பித்த இயக்குனருக்கு மனமார்ந்த நன்றி. ரெண்டாவது, இந்த திரைப்படம் வந்து norway திரைப்பட விருது வழங்கும் விழாவில் திரையிடப்படுகிறது அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா நாங்கள் எங்களை மாதிரி மேடை கலைஞர்கள் வந்து உலகம் ஃபுல்லாக சுற்றி இருக்கோம். அதுலேயும் குறிப்பாக வந்து நான் norway யில் வந்து ஒஸ்லோ பகல்லாம் நிறைய நிகழ்ச்சி பண்ணியிருக்கேன். தென்னிந்திய கலைஞர்களை அதிகமாக கௌரவித்து அன்பும் பாசத்தையும் காட்டக்கூடிய மக்கள் யாருன்னா அது இலங்கை தமிழர்கள் தான். அவங்கள மிஞ்சி வேற யாருமே கிடையாது. அந்த வகையில் 15ஆம் ஆண்டு இந்த விழாவை நடத்துகிறாங்க. அதுலேயும் குறிப்பாக முதல் முறையாக புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுடைய விருதை என்னுடைய அன்பு தம்பி KPY Bala அவர்கள் வாங்குறார் அப்படின்றப்ப மிகப்பெரிய மனம் நிறைந்த பாராட்டுக்கள், ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். ஏன்னா இந்த சின்ன வயசுல அவனுடைய பணி மிகப்பெரிய பணி, அதற்கான மிகப்பெரிய அங்கீகாரம் norway ல கிடைக்குது அப்படின்றப்ப முதல்ல சந்தோஷப்படுறது நானாக இருப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு என்னுடைய அன்பு தம்பியை பற்றி தெரியும். ஸோ இதே மாதிரி தென்னிந்திய கலைஞர்களை மிகவும் ஒவ்வொரு முறையும் நீங்கள் கௌரவிக்க வேண்டும் என்பது எங்களுடைய மனமார்ந்த ஆசை. அண்ணன் கௌரவ அண்ணன் சொன்ன மாதிரி அந்த விருதை வந்து நீங்கள் கண்டிப்பாக நம்ம தமிழகத்தில் நீங்கள் வந்து மிக பிரம்மாண்டமாக எடுத்து நடத்த வேண்டும். அதற்கு ஒட்டுமொத்த கலைஞர்களும் எங்களுடைய சப்போர்ட் எப்பவுமே இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
வாசி முடிச்சுட்டு 6 மணி ஃப்ளைட்டில் தான் வந்து இறங்கினேன். வசி கூப்பிட்டாரு, சார் வராமல் இருக்க முடியல, அதனால அப்படியே கிளம்பி இங்கே நேரம் இங்கே வந்துட்டேன். ஒரு அருமையான ஒரு உழைப்பாளி முதல்ல அவர், பிறகு எனது சிறந்த நண்பர். இந்த norway விருது பார்த்தீங்கன்னா 2 வருடம் நான் வாங்கியிருக்கேன். சிகரம் தொடுக்காகவும் வாங்கியிருக்கேன், தூங்கா நகரம் படத்துக்காகவும் வாங்கியிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் தூங்கா நகரம் நான் போகும்போது தான் எனக்கு அங்கே சில பல உண்மைகள் தெரிய வந்துச்சு. என்னன்னா, அவர் சொன்ன மாதிரி வந்தவங்களுக்கெல்லாம் அவார்டு அங்கே கிடையாது, அவார்டு கொடுக்குறவங்களை மட்டும்தான் வர வைக்கிறாங்க அங்கே. ரெண்டாவது தடவை சிகரம் தொடு நான் 6வது norway அவார்டு நினைக்கிறேன். மூன்றாவது norway அவார்டு வந்து தூங்கா நகரத்துக்கும், ஆறாவது norway அவார்டுல வந்து நான் சிகரம் தொடுக்கும் வந்து சிறந்த படத்துக்குண்டான விருது வாங்க போயிருந்தேன். அப்போ நாம் பார்த்த அந்த விழா, மூன்றாவது வருடம் பார்த்த விழாவை விட ஆறாவது வருடம் பார்த்த விழா வந்து பிரம்மாண்டமா இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 500-600 பேர் இருந்தாங்க. இப்ப இந்த 500-600 பேருமே வந்து பாத்தீங்கன்னா வசீகரன் அப்படின்ற ஒரே ஒருத்தருக்காக அங்க வர்றாங்க, வந்தாங்க. இப்ப 15வது ஆண்டு நடக்க போகுது. ஸோ நான் அவர்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறது ஒவ்வொரு விஷயமும், இங்கிருந்து அங்க ஆளுக போறது, அவங்களுக்கு அகாமடேஷன் கொடுக்கறது அப்படின்றது மிகப்பெரிய செலவு ஆப்வியஸ்லி. அதனாலதான் நான் அவர்கிட்ட ஆறாவது ஏழாவதுல இருந்தே சொல்லிட்டு இருந்தேன், உங்களுக்கான சிகரம் இன்னும் தொடப்படவில்லை, அதை தொட வேண்டும் என்றால் நீங்க இங்க வரணும். ஏன்னா எல்லா பேருக்குமே ரொம்ப அருமையான பெரிய அவார்டு கொடுக்குறீங்க, எல்லா பேரும் அங்க வர முடியாது. ஆனா நீங்க ஒருத்தர் அந்த அவார்ட்ஸை எடுத்துக்கொண்டு வந்து இங்க வச்சு கொடுத்தீங்கன்னா மிகப்பெரிய விஷயம் ரீச் ஆகுன்னு அதை நான் கிட்டத்தட்ட 8 வருஷமா சொல்லிட்டு இருக்கேன். இந்த வருஷம் தான் பண்ண போறாருன்னு நினைக்கிறேன். பண்ணுங்க தயவு செய்து. ஏன்னா இந்த norway அவார்டு இன்னும் ரீச் ஆகணும். தமிழர்களுக்காக ஒரு தமிழன் கொடுக்குற அவார்டு, அதை வந்து கர்வத்தோட வந்து நம்ம வந்து மேலே எடுத்து செல்லணும், செல்வாங்கன்னு நான் நம்புறேன். அடுத்து இந்த வீரத்தின் மகன், இந்த படம் நான் முன்னாடியே நான் பார்த்துட்டேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே நான் என்னோட ஃபேஸ்புக்ல ட்விட்டர்ல ஒரு விஷயம் போட்டுக்கிட்டே இருப்பேன். அதை ஃபேஸ்புக்கும் ட்விட்டரும் பிளாக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நான் அதை பத்தி கவலைப்படுறதே கிடையாது. அந்த நவம்பர் 26 என் தலைவனுக்கு பிறந்த நாள் அன்று மண்டியிடாத மானம் வீழாத வீரம் ஒரே தலைவர் பிரபாகரன் அப்படின்னு போடுவேன். போட்ட 2 மணி நேரத்துல அதை பிளாக் பண்ணுவாங்க. ஸோ இது நடந்துகிட்டு இருக்கு இன்ன வரையும் ஃபேஸ்புக்குக்கும் ட்விட்டருக்கும். ஆனாலும் அந்த வீரத்தின் மகனை பத்திய ஒரு அருமையான பதிவு இந்த படம். ஒரு குழந்தைய எல்லாரும் சொல்லுவாங்க, தமிழ் படங்களை நம்ம பார்ப்போம், ஒரு குழந்தைய தூக்கி வச்சுக்கிட்டு இந்த வேலை பண்ணாட்டி அப்படின்னு சொன்னா ஹீரோ வந்து தன் குழந்தைக்காக பண்ற மாதிரி நாங்களே படம் எடுப்போம். ஆனா உண்மையிலேயே தன் குழந்தை உயிர் போனால் கூட தன் மக்களுக்காக போக வேண்டும் என்று நினைத்து உழைத்த ஒரே கலைஞன் பிரபாகரன். அவர் மகனை பற்றிய ஒரு ஆய்வு இருக்கணும் அப்படின்னு நான் மனசுக்குள்ள வச்சிருந்தேன். நான் ஒரு சின்ன கதையில வந்து அதை வச்சிருந்தேன். ஆக்சுவலா என்னோட மூன்றாவது படைப்பா நான்காவது படைப்பா அதுல ஒரு விஷயம் வச்சிருந்தேன். பட் அந்த விஷயத்தை விட இது ஒரு, அது தீப்பொறி, இது தீயாகவே இந்த படம் வந்திருக்கிறதா நான் கருதுறேன். இந்த படம் சென்சார் செய்யப்பட்டது. சென்சார் செஞ்சுட்டாங்களா?
சென்சார் செஞ்சு, நான் முன்னாடி பார்த்துட்டேன் இந்த படத்தை, யூஏ வாங்கியிருக்காங்க. சென்சார் செஞ்சப்பட்ட படத்தை வந்து என்னைக்குமே நம்ம மதிக்க மாட்டோம், எல்லாருமே அதை தடை பண்ணுவோம். பல பல இயக்கங்கள் வரும். எப்படி ஒரு ட்விட்டர் ஃபேஸ்புக் வந்து ஒரு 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 விஷயத்தை போட்டா உடனே தடை பண்ணுதோ அது மாதிரி இங்க நிறைய பேர் வருவாங்க. ஆனா அதெல்லாம் மீறி இந்த படம் ஒவ்வொரு வீட்டுக்கும் செல்லணும். ஏன்னா அப்பதான் அந்த தலைவனோட ஒரு லெஜண்டோட அந்த பையனோட வலி நமக்கு உணரும். அதை சிறப்பா மிக சிறப்பா எடுத்து சொன்ன இந்த டீமுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். டெஃபினட்டா இந்த மாதிரி படங்கள் நிறைய வரணும், வரும்னு நம்புறேன். தயவுசெய்து 15வது norway அவார்டு அங்க முடிச்சுட்டு அந்த அவார்டை கொண்டு வந்து இங்க வச்சு தயவு செய்து செய்யுங்க. அப்பதான் இந்த அவார்டு மக்களுக்கு ரீச் ஆகும். I wish the Norway 15th festival வந்து ஒரு பெரிய பெரிய சக்சஸ் ஆகணும். I wish வீரத்தின் மகன் team lot and with God's grace. நான் இப்பதான் Ayothi காசி எல்லாம் போயிட்டு வந்திருக்கேன். ஸோ அதோட அருளும் இந்த படத்துக்கும் இந்த norway 15வது விழாவுக்கும் முழு கடவுள் அனுகிரகத்தோட இந்த விழாவும் இந்த படமும் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு நான் எல்லாம் உள்ள இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
என் பேச்சிலும் மூச்சிலும் நீக்கமாக நிறைந்திருக்கின்ற என் தாயே தமிழே நின் திருவடி வணக்கம். இங்கு இந்த norway நாட்டு பரிசளிப்பு விழா என்பது எங்களுக்கு தெரியாது. இந்த படம் பார்க்கத்தான் நாங்கள் அழைக்கப்பட்டோம். ஆனால் வந்த பிறகுதான் தெரிகிறது இது எவ்வளவு எவ்வளவு பெரிய விழா, அவர் எவ்வளவு சிரமப்பட்டு இந்த விழாவினை எடுத்திருக்கிறார் என்பது எனக்கு இங்கு வந்த பிறகுதான் புரிகிறது. இங்கே அவர் கொடுத்த பரிசுகள் எல்லாம் ஒரு அற்புதமான பரிசு, சரியான நபர்களை தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்கிறார்கள். உதாரணமாக எத்தனையோ டிவிகளிலே எத்தனையோ பத்திரிகைகளிலே பரிசுகள் வழங்குவார்கள். யாருக்கு வழங்குவார்கள்? ரேட்டிங் ஏறுவதற்காக பெரிய பெரிய நடிகர்களுக்கெல்லாம் கொடுத்துவார்கள். சிறந்த நடிகர், சிறந்த படம், அது இது என்று கொடுத்து விடுவார்கள். நான் விநியோக சங்க தலைவனாக இருக்கும்போது எனக்கு ஒன்று மட்டும் தெரியும், இந்த Ayothi திரைப்படம் அந்த வருடத்தில் அல்ல இதுவரை ஒரு அற்புதமான திரைப்படம். ஆனால் அதற்குரிய வசூலை பெற்றதா? இல்லை. அதற்குரிய வசூலை பெறவில்லை, வெற்றி மகரம் ஆகியிருக்கலாம். ஆனால் அந்த படத்தை சரியான முறையிலே தியேட்டருக்காரர்கள் திரையிடப்படவில்லை. தம்பிகளுக்கெல்லாம் தெரியாது. நானே ஒரு தியேட்டர் நடத்தி கேட்டேன், ஏன்பா அந்த படத்தை வந்து ரெண்டே சொல்லி எடு போட்டு ஒண்ணு ஒன்னா மாத்திக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு, இங்க மாத்தி அங்க போடுறாங்க, அங்க மாத்தி இங்க போடுறாங்க. அது பெரும் வெற்றியை பெற்று இருக்க வேண்டும். அதே போல Por Thozhil, அது பெரிய எதிர்பார்ப்பு இல்லை அந்த படத்திற்கு. ஆனால் இன்று திரையிடப்பட்டு ஓடிக்கொண்டிருக்கின்ற பெரும் நடிகர் நடித்த படத்தை விட அந்த படம் கலெக்ஷன் ஜாஸ்தி.
அதனால அந்த ரெண்டு பேருக்கும் நீங்க கொடுத்தது மிக சால சிறந்தது. அதே போலதான் நீங்க ஒரு சிறந்த பட தயாரிப்பாளர் கொடுத்தீங்களே ஆபாவான, எவ்வளவு சிறந்த பரிசு நீங்க அவர் கொடுத்திருக்கிறீங்க, எப்படி தேர்ந்தெடுத்தீங்கன்னு எனக்கே தெரியல. ஏன்னா அவர் இல்ல. எத்தனை பேர்களை தன் தோள்களை தூக்கி நிமித்து சிகரத்தில் ஏற வைத்தவர், வெற்றி கொடிகளை பறக்க வைத்தவர். ஆனா அவர் பட்ட கஷ்டம் கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது. எங்களுக்கெல்லாம் தெரியும் அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டார். ஆனா அவரை தேடி பிடிச்சு நீங்க அந்த பரிசு கொடுத்திருக்கீங்க. என் அன்பு நண்பன் இன்ஸ்டிடியூட் படித்தவர்களை மேடையேற்றியவர், சிகரத்திற்கு கொண்டு சென்றவர். அவரால் எத்தனையோ நடிகர்கள், இயக்குநர்கள் இன்று சிறப்புற வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர் சிறப்புற வாழவில்லை. இதுதான் போராளிகளுக்கு கிடைக்கின்ற ஒரு நிலை. போராளிகள் நிலை இப்படித்தான். அது போலதான் என் அன்பு தலைவன் பிரபாகரன் கிடைத்த நிலை. 1984 என்று இருக்கிறேன் நினைக்கிறேன், 84 தான். அப்பொழுதுதான் அங்கே பெரும் புரட்சி வெடித்துக் கொண்டிருக்கிறது. அப்பொழுது நானும் தானும் யார் என்ற படத்தை ஆரம்பிக்கின்றோம். அந்த கம்பெனியின் பெயர் கலைப்புலி. இதனால் வைத்தோம். பிரபாகரன் மேலே வைத்திருக்கின்ற பாசத்தினால், அன்பினால் விடுதலை புலி என்பதற்கு பேரு கலைப்புலி என்று வைத்தோம். இன்றும் அந்த கலைப்புலியை நான் தாங்கிக் கொண்டிருக்கின்றேன். பிரபாகரன் இறந்து விட்டாரா இருக்கிறாரா என்பதை பற்றி எனக்கு கவலையே இல்லை. அவர் எங்கள் நெஞ்சிலே இருக்கிறார். நான் இறக்கும் வரை அவர் என் நெஞ்சிலே இருப்பார். அவர் தான் எனக்கு தலைவர். யார் வந்தாலும் சரி, யார் போனாலும் சரி, ஒன்று மட்டும் நானாகட்டும் அண்ணன் குகநாதனாகட்டும், தமிழுக்கு இடையூறு செய்பவர்களை நாங்கள் என்று மதிப்பதில்லை. என் தாய் தமிழுக்கு யார் இடையூறு செய்தால் மதிப்பதில்லை. இந்த படத்தில் அவர் வரலாறு சொல்லியிருந்தார். அவர் சொல்ல ஓடியான்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த கல்வெட்டுகள் என்ன சொல்லுகின்றன? எத்தனை ஆவணங்கள், எத்தனை தரவுகள், அதெல்லாம் மறைக்கப்படுகின்றன. சிந்துவெளி நாகரிகம், திராவிட நாகரிகம் என்று மார்ஷல் அடித்து கூறுகிறார். ஆனால் அதை மறைக்கப்பட்டு புராணங்களை கொண்டு வந்து கதைகளை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இதை நீங்கள் விழிப்புணர்வு இருக்க வேண்டும். யாரும் கடவுளை கும்பிட வேண்டாம் என்று சொல்ல வேண்டாம். கும்பிடுங்கள், உங்களுக்கு என்ன கும்பிடு தேவையோ எந்த கடவுளை நீங்க கும்பிடுங்கள். ஆனால் வரலாறுகளை புரிந்து கொள்ளுங்கள். படிப்பு நம்ம இதயத்தோடு மட்டுமல்ல, நம்ம குழந்தை செல்வங்களுக்கு நீங்கள் படிப்பை கற்றுக் கொடுங்கள். புராணங்களை விட நமக்கு தேவையானது படிப்பு தான்.
அப்புறம் பெரும்பூசை சொல்லும் போது சொன்னாரு, நம்ம தமிழர்கள் எல்லாம் கரெக்ட் தான், தமிழர்களா பார்த்து நல்லா பரிசு கொடுத்துருக்கிறீங்க, ஆனா விஜயகாந்துக்கு ஒரு சிறப்பான பரிசு கொடுத்துருக்காரு. ஏன் தெரியுமா? இந்த விடுதலை புலி பிரபாகரன் பேரை சொல்லுங்க என்ற தயங்கி கொண்டிருக்கின்ற காலத்திலே அவர் பையனுக்கு பிரபாகரன் அவர் பேர் வச்சாரு. அவர் என்ன தமிழரா? அவரை தெலுங்குன்னு சொன்னாங்க. இந்த தெலுங்க, கன்னடத்துக்காரன், மலையாளி எல்லாம் ஒரே இனம்தான். நீங்க இந்த லாங்குவேஜ்களை பிரிச்சு பாருங்க, கன்னடத்தை பிரிங்க, தமிழ் வார்த்தை தான், சமஸ்கிருதம் கலந்து இருக்கும். மலையாளத்தில் எடுங்க, ரெண்டு வார்த்தை இருக்கா, சமஸ்கிருதம் இருக்கும், தமிழ் இருக்கும். சொல்ல போனால் மலையாளம் என்பது செந்தமிழ், நம்ம கொடுந்தமிழ் பேசிட்டு இருக்கிறோம். அதே மாதிரிதான் தெலுங்கு, தமிழும் சமஸ்கிருதம் கலந்திருக்கும். மருவி விடுகிறது, பேச்சில் வந்து மருவிகள் இருக்கின்றன. அதுபோல எல்லாரும் ஓரிடம்தான். ஆனால் தமிழனை நாம் ஒவ்வொருத்தரும் தாய்மொழி நேசிக்கணும், தாய்மொழி விட்டுறக்கூடாது. அந்த தாய்மொழிக்கு எங்க இடர் வருகிறதோ அங்கெல்லாம் நிக்கணும். அதான் வசீகரன் அங்கே norway யில் இருந்தாலும் தமிழை நினைத்துக் கொண்டே இருக்கிறார். அவருக்கு ரொம்ப சிறப்பு பண்ணணும். அற்புதமான ஆளுங்களை தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்கீங்க. நான் சும்மா சொல்ல, விளையாட்டு சொல்லல, நிறைவான ஆளுங்களை கொடுத்துருக்கீங்க. ஒவ்வொருத்தர் தேர்ந்தெடுக்கிற ஆளுகள் ஒவ்வொருத்தரும் ரொம்ப நிறைவா இருக்கிறாங்க. அதே போலதான் இப்ப எடுத்துக்கிற படம் எடுத்துக்கிறது யாரும், இந்த படத்தை கூப்பிடத்தான் வெங்கட் கூப்பிட்டாரு எங்களுக்கு. இந்த வீரத்து மகன் இல்லையா, வீரத்தின் மகன். இது யாரு? தமிழனா இருந்தான், தமிழனா இருந்தான். ஒரு மலையாளி எடுத்திருக்காரு, மலையாளி இயக்குனரா? எவ்வளவு பெரிய சிறப்பு அது. உண்மையில இந்த படம் அற்புதமான படம். நாங்கள் எத்தனையோ படம் எடுத்திருக்கிறோம், எவ்வளவு பிரபாகரன் நேசிச்சிருக்கிறோம். அண்ணன் தான் முத முத ஈழத்துல பிரச்சனை வரும்போது மனித சங்கிலி ஏற்பாடு பண்ணாரு. ஞாபகம்? மனித சங்கிலி. அப்ப நான் விநியோக சங்கத்துல தலைவனா இருக்கிறேன். 400 பேருக்கு ஒரே ட்ரெஸ், கருப்புல பேண்ட்டும் கருப்பு சட்டையும் கருப்பு போட்டு தொப்புள் கொடிகள் உறவுகளை என்று விட்டு கொடுக்க மாட்டோம்னு மனித சங்கிலி நின்னோம். அப்படி ஒரு காலங்கள் இருந்தன. இன்றும் எங்கள் இதயத்திலே பிரபாகரன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். எங்களுக்கெல்லாம் எந்த பயமும் இல்லை, எங்கள் கையில் கரையும் இல்லை. என்றுமே எனது தலைவன் பிரபாகரன் தான். இன்று ஆட்சி புரிகின்ற யாரா இருந்தாலும் நான் தமிழுக்கு இடம் கொடுக்கிற ஆள்களை, என் தமிழுக்கு இடையூறு ஆட்களை, தமிழ் இனத்தை, தமிழ் வரலாறை மறைக்கின்ற ஆளுகளுக்கு நான் எந்த காலம் சொல்ல போற இன்னும் ஒரு சிலர் வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி ஒரு இயக்கத்தில் இருக்கிறவரோடு அவன் பேசுவதே இல்லை, தவிர்த்து விடுவேன். சரிப்பா வரப்பா அவர்கிட்ட போயிடுவோம். அப்படி ஒரு இயக்கத்துல இருந்தா அந்த நினைவோடு இருங்கள். அதே போலதான் இன்று இருக்கின்ற வசீகரனுக்கு நாம் அனைவரும் மனதார வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுவதே. நன்றி, வணக்கம்.